ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும். இன்றைய காலகட்டத்தில் உலகமே விரல் நுனியில்தான் உள்ளது. உலகில் உள்ள அனைத்தையும் நாமிருந்த இடத்திற்கு கொண்டு வர முடியும். ஆனால் கடந்து போன நேரத்தை நம்மால் கொண்டு வர முடியாது. அது போனது போனதுதான். ஆண்டுக்கு ஒரு முறை பிறந்த நாள் கொண்டாடும் அதே நேரம் நம் வாழ்க்கையில் ஒரு வருடம் முடிந்துவிட்டது. இந்த ஒரு வருடத்தில் நாம் சாதித்தது என்ன என யோசிக்க வேண்டும். எதையும் சாதிக்கவில்லை எனில் இனி வரும் காலங்களிலாவது நேரத்தை வீணாக்காமல் ஆக்கப்பூர்வமாக யோசித்து செயல்பட வேண்டும். மனிதர்களை உயர்ந்தவர்களாக்குவது சோதனை நேரம்தான். வெற்றிகள் வரும் நேரமல்ல. சக மனிதரை எதிரியாக பார்க்காததொரு உணர்வு மட்டுமே வெற்றியை தரும். தொழிலில் மனதார செயல்படுபவர்கள் தாங்கள் செய்யும் வேலையை நேசிக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு வெற்றியை தருகிறது. பெரிய காரியங்களை சாதிக்க இன்றியமையாத முதல் தேவை நம்பிக்கை என்னும் ஆயுதம். தன்னம்பிக்கை இருக்கும் வரை நம் இளமை குன்றாது. கடவுள் ஒவ்வொரு பறவைக்கும் உணவளிக்கிறார். ஆனால் அதை அவர் கூட்டிற்குள் வீசுவதில்லை. எனவே ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நொடியையுமாக்கப்பூர்வமாக செலவு செய்து சந்தோஷமாக.